ரொம்ப டல்லாக இருக்கீங்களா? அப்போ இதை பார்ப்போமா? ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுறீங்களா? சோகமாக இருக்கா? எரிச்சலாக இருக்கா? கவலைப்படாதீங்க. மனசை அமைதிப்படுத்துங்க. ஈஸியாக இதை ஹேண்டில் பண்ணலாம். வழி இல்லாமல் எதுவும் கிடையாது. எனவே வருத்தத்தை விடுங்க. தோல்வி இல்லாமல் வெற்றி கிடையாது. எனவே எரிச்சலை விடுங்க. சோர்வு இல்லாமல் மகிழ்ச்சி கிடையாது. எனவே கவலையை விடுங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம்ங்க வாழ்க்கை. எடுத்துக்கிற விதத்தில் தான் அது இருக்குது. எதுவும் சிரமம் இல்லைங்க. நாம் நினைச்சா எதையும் ஈஸியாக செய்யலாம். முயற்சி இருந்தால் வெற்றி நிச்சயம். தோல்வியை கண்டு துவளாமல் தன்னம்பிக்கையோடு உங்கள் முயற்சியை தொடங்குங்கள். விரைவில் வெற்றி உங்கள் வசமாகும். எந்த ஒரு செயலையும் மனப்பூர்வமாக செய்யும்போது அதில் வெற்றி நிச்சயம் அடைவீர்கள். நம்மால் வெற்றி அடைய முடியவில்லையே என்று நினைத்து சோர்வு அடையாமல் வெற்றியை எதனால் தவறவிட்டோம் என்ற காரணத்தை ஆராய்ந்து அதை சரி செய்தால் வெற்றி என்றும் நம் வசம்தான். தோல்வி அடைவதில் தவறில்லை, ஆனால் தோற்றுக்கொண்டே இருப்பதுதான் தவறு. சிலந்தி தன் வலையை பின்னி முடிப்பதற்குள் பல முறை அறுந்தாலும் தன் முயற்சியை விடாது, அந்த வலையை பின்னி முடிக்கும். அதுபோல நாமும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம் நம்பிக்கையை மட்டும் விடக்கூடாது. சோர்ந்து போவதால் மனதில் உள்ள கொஞ்ச நம்பிக்கையும் உங்களை விட்டு சென்றுவிடும். உங்களால் உங்கள் இலக்கை அடைய முடியும் என்று நம்புங்க. எத்தனை முறை தோற்றாலும் தோல்வியை எதிர்த்து துணிந்து போராடுங்க. போராடி இங்கே சாதனை படைத்தவர் பலர். உன்னால் முடியும், நிச்சயம் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தான். மனசுக்கு பிடிச்ச பாடலை கேட்டுக்கிட்டு உங்கள் செயலை தொடங்குங்கள். வெற்றி உங்களுக்கே.